வணக்கம். பொங்கல் ஸ்பெஷலாக சமையல் பார்க்க போகிறோம். கிழங்கு ஆவியில் வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருப்பேன். அதுதான் பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் இந்த கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு வந்து பிடிக்கரணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது வந்து வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நல்லா ஆரஞ்சு பழம் சைஸ் புளி.
ஊற வச்சு வச்சுருக்கேன். குழம்பு பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம் இதெல்லாம் இருக்குது. ஒன் பை ஒன்னாக போடுறேன் பாரு. இதுக்கு வந்து அந்த குழம்பு தாளிக்கிற வடகம் போட்டால் நல்லாயிருக்கும். தீந்துருச்சு, என்னோடது வந்து தீந்துருச்சு, அதனால தான் கடுகு போடுறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் சீரகம், துளியோண்டு வெந்தயம் போட்டு தாளிக்கிறேன். பெருங்காயம் வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டு பூண்டு, வெங்காயம் தாளிச்சிட்டு பூண்டு, கருவேப்பிலை ஓரளவு குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து த கத்திரிக்காய் போடுவோம். ஏன்னா கிழங்கு வந்து வெந்திருக்கு, அதனால் கத்திரிக்காய் போடுவோம். மூடி வைப்போம். மூடி நல்லா கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்தோடனே மற்றதெல்லாம் போடலாம். கத்திரிக்காய் பாதி குக் ஆகிடுச்சு. இப்போது அந்த கிழங்கு வச்சுருந்தோம் இல்லையா கட் பண்ணி, அதை போடலாம். போட்டு நல்லா இதே போல் அந்த எண்ணெய் எல்லா காயிலையும் படுற மாதிரி அப்படியே புரட்டி விடணும். அவ்வளோதான். புரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, இப்போ வந்து உப்பு போட்டு குழம்புக்கு நல்லா கரைச்சி விட வேண்டியதுதான். திறந்து நல்லா எல்லாம் குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து கொடுத்து மூடி வச்சு கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்தோடனே பார்க்கலாம். அதனால் அது வரைக்கும் திறந்துருக்கட்டும். இனிமேல் காய் வேகிறதுக்காக தான் மூடி வைக்கிறது. நல்லா வெந்துருச்சு, அதனால் அப்படியே திறந்து வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு அஞ்சாறு வெந்தயம் தான் போட்டிருப்பேன். அவ்வளோ வாசனை. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவுவோம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த வெல்லத்தை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போது கருணக்கிழங்கு இல்லைன்னா புளிக்கரணைன்னு சொல்லுவாங்க, புளிக்கரணை புளிக்குழம்பு ரெடி. இந்த குழம்பு வந்து வெண்பொங்கல் வெண்பொங்கல்பாங்க, இல்லைன்னா பால் பொங்கல்பாங்க. அந்த பொங்கலில் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லை அந்த பொங்கலில் தயிர் விட்டுட்டு இந்த குழம்பை தொட்டுவிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கலாம். கருணக்கிழங்கு பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா, கடுகு கடுகு அப்புறம் மஞ்சப்பொடி, வெல்லம். வெல்லம் வந்து கடைசியாக போடணும் வெல்லம். அப்புறம் ரெண்டு க கருணக்கிழங்கு அதை வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு கருணக்கிழங்குக்கு தான் இப்போ நான் சொல்கிற அளவெல்லாம் வந்து ரெண்டு கருணக்கிழங்கு. வெங்காயம் வெங்காயம் வந்து டோட்டலாக ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க போ சேர்த்துக்கலாம், வேணாங்கிறவங்க விட்டுறலாம், வந்து அது ஆப்ஷனல் தான். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இது ரெண்டும் ரெண்டு ரெண்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு, காஞ்ச மிளகா ரெண்டு, ரெண்டையும் உடச்சி வச்சுருக்கேன். காரம் அவங்கவுங்களுக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம், ஆனால் இது போதும். இது ரெண்டு கிழங்குக்கு நெல்லிக்காய் அளவு புளி, தேங்காய் துருவல் கொஞ்சம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிழங்க வந்து தோல் உரித்து நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன். அப்புறம் உப்பு, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு தாளிக்கிறோம். இப்போது வெங்காயம் போடணும், காஞ்ச மிளகா, அப்புறம் அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது மூணையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். புளி ஊற்றணும். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. மிளகா, வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. பெருங்காயம் தாளிக்கும் போதே போட்டிருக்கலாம், நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். நீங்கள் தாளிக்கும் போதே போட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சப்பொடி, சும்மா சும்மா ஒரு கால் டம்ளர் கால் டம்ளர் ஒரு ஃபிஃப்டி எம்எல்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு இது கொதிக்கட்டும். கொதித்து அந்த புளியோட வாடை போகணும். அதுதான் புளியோட வாடை போனோடனே கிழங்கு சேர்த்துட்டு வெல்லம் சேர்க்க வேண்டியதுதான். தேங்காய் துருவல் போடணும். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய டிஷ் இது. அதனால தான் இது பொங்கல் ஸ்பெஷலாக தான் இதை பண்ணுறேன். பொங்கல் அன்னைக்கு இந்த என்னது இந்த க பிடிக்கரணை அப்படிம்பாங்க, தஞ்சாவூர்லலாம் கருணக்கிழங்கும்பாங்க, இங்கெல்லாம் பிடிக்கரணைங்கிறாங்க. இந்த பிடிக்கரணை வந்து பச்சடி இல்லைன்னா மசியல்னு சொல்லுவாங்க தஞ்சாவூர் சைடெல்லாம். பிடிக்கரணை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் பேஷண்ட்டு கூட சாப்பிடக்கூடிய ஒரே கிழங்கு வந்து பிடிக்கரணை தான். பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் நல்ல இந்த கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புலையோ இல்லை இந்த மசியலாவோ செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவும் நல்லது அது. ஒரு கிழங்குல ரெண்டு சமையல், அதாவது ஒன்று குழம்பு வச்சோம், இன்னொன்று இந்த மசியல் செய்கிறோம், அவ்வளோதான். குழம்பு வந்து மொச்சக்கட்டையோ அல்லது இந்த கருப்பு சன்னா அதெல்லாம் போட்டு கூட வைக்கலாம். இல்லைன்னா வெறுமனே கிழங்கு மட்டும் போட்டு புளி குழம்பு வைக்கலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லது. அதுதான் இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து கிழங்கு போட போகிறோம். நல்லா கிளறி விடணும். மிளகாய்க்கு பதிலாக மிளகா பொடி போட்டாலும் போடலாம். எல்லாம் வந்து ஒரு நூறு கிராம் கரெக்டாக இருக்கும். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு மட்டும் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். தேங்காய் தேங்காயை கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா இறுகி வந்துருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. பொங்கல் அன்னைக்கு செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.